கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு அந்த விஷ முறிவை நீக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஹோமிபைசோல் ஹோமிபைசோல் என்ற இன்ஜெக்ஷன் செலுத்தினா தான் அது குணமாகும். அந்த மருந்துங்க இல்ல, மருந்து இல்ல. அதை சொன்னா உடனே பேட்டி கொடுக்குறாங்க. அதற்கு என்ன சொல்றாங்க? அல்சருக்கு கொடுக்கிற மாத்திரை ஒமிப்ரசோல், அந்த மாத்திரை காட்டி இதை தெரிவிக்கிறார். நான் ஒன்னும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கார். திரு ஸ்டாலின் போல நான் அல்ல. நான் பொம்மை முதலமைச்சராக இருந்ததில்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பேசுகிறார். அவர் சொன்னது ஒமிப்ரசோல். ஒமிப்ரசோல் என்பது அல்சர் கொடுக்கிற மாத்திரை தான் அப்பவும் சொல்றார். இப்படிப்பட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு இந்த நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்? நான் சொன்ன மருந்து வேற.